யார் இந்த பா பாலிமர் ராஜா தான் கேள்வி. சன் பாலிமர் ராஜா யார் இவர்? இன்னைக்கு புது முயற்சியா ஒரு ரவுடி வந்துட்டு இருக்காரு. கந்து வட்டி பேர்ல வந்து இன்னைக்கு ஒரு புதுசா ரவுடியா உருவாகிற மாதிரி தெரியுது எங்களுக்கு பாக்குறதுக்கு. நீதிமன்றத்தை நம்ம சொல்லியாச்சு, இந்த மாதிரி வந்து அவர் கடையை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காரு, எங்களுடைய மனுதாரரை வந்து மிரட்டுறாரு, உள்ள யாரை நுழைய விடுறதுனாக்க நீதிபதி நீதி நீதிமான்களும் அப்படியே அது வந்து பாப்ப பாப்பன்னு சொல்றாங்க. என்ன ஒன்று நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. கொள்ளை கொள்ளைக்கு தான் ஃபேமஸ்ன்னு பார்த்தோம்னா இப்போ கந்துக்கட்டிக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த ஆட்சியில. பூரா அதிகாரிகள் பேரை சொல்றேன், அரசியல்வாதியை பேரை சொல்றாரு பாலிமர் ராஜா. எனக்கு இவ்வளவு பேர் பேக்கிறவன் இருக்காங்க. அமைச்சர் அவர் ராஜகாட்டம் பண்ண சொல்றாப்புல, எனக்கு சப்போர்ட்டா இருக்கிறான்னு. அரசு வழக்கறிஞர், ஹைகோர்ட் அரசு வழக்கறிஞர் பெண் பின்பலமா இருக்குன்னு சொல்றாங்க. அரசு அதிகாரிகள் அவ்வளவு பேர் இருக்கிறேன்னு சொல்றாங்க, ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு சபாநாயகர் அப்பாவு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அவருடைய மருமையை யாரோ ஒரு பேரை சொல்றாரு. ஆனா இவர் என்ன சொல்ற, பத்திரப்பதிவு பண்ணி முடிச்ச கிரையம் பண்ணிட்டு உன்னால் எதையுமே செய்ய முடியாதா, நீ எவனை வேணாலும் கூட்டு போடா, நீதிமன்றத்துல சட்டம் என் பக்கம் இருக்குடா, சட்ட பையில என்கிட்ட சட்டம் சட்டம் என் பைக்கில் இருக்குன்னு சொல்றாரு. எனக்கு அவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. கைது பண்ணணும். இவர் யாரு? இவருக்கு பேக்ரவுண்ட் யார்? இவர் எதுவும் பினாமியா? எப்படி இவருக்கு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சொத்து இருக்குன்னு சொல்றாங்க. யாரு கேட்டானே இவர் சொத்து அங்கே கிடக்குது இங்கே கிடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆக இவர் வந்து வருமான வரித்துறையிலிருந்து அமலாக்கத்துறை வரைக்கும் விசாரணை பண்ணணும். இவர் எது மூணாம் நம்பர் பிசினஸ் பண்றாரா, வேற பிளாக் சட்டவிரோதமான பிசினஸ் பண்றாரா பாலிமர் ராஜா அப்படின்னு சொல்லி வருமானத்துறை உள்ள வரணும், இன்கம் டேக்ஸ் வரணும், ஏடி வரணும். இவர் யார் இயக்கிறா, இவர் யாருக்காவது எந்த அரசியல் கட்சி அமைச்சர் பினாமியா இருக்கிறாரான்னு தெரியல. வணக்கம், நான் இந்து மக்கள் கட்சியினுடைய மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் பேசுகிறேன். தமிழகத்தில் சில காலங்களாக அரசியல் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் பலாத்காரங்கள், அது மட்டுமல்லாமல் போதை வஸ்துகளால் ஏராளமான இளைஞர்கள் படுகொலைகள், தொழில் போட்டி படுகொலைகள், இப்படி தொடர்ந்து கொலை கொள்ளை தமிழகத்தில் சில காலங்களாக தொடர்ந்து நடைபெற்று வந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை வந்து இப்ப கந்துவட்டி கொடுமைகளால் வந்து கந்து வட்டி கொடுமைகளால் சில குடும்பங்கள் தற்கொலைக்கு தூண்டுவதற்கு, தற்கொலை செய்வதற்கும் இந்த கந்துவட்டி கும்பல்கள் அராஜகத்தில் ஈடுபட்டு வருவது நினைச்சதால் வேதனையாக இருக்கின்றது. அதற்கு உதாரணமாக எனது அருமை நண்பர் பிரேம்குமார் அவர்கள் வந்து மதுரை ஒத்தக்கடை மெயின் ரோட்டில் வந்து பஞ்சு விலாஸ் ஹோட்டல் என்று ஒரு பிரபலமான ஹோட்டல், அந்த ஹோட்டல் தான் பஞ்சு விலாஸ் ஹோட்டல் நடத்தி வருகிறார். அது வந்து இந்த கொரோனா காலத்தில் அவருடைய தொழில் கொஞ்சம் மந்தமாக இருந்த சூழ்நிலையினால சன் பிட் சன்ஷி புட், அதாவது கடல் மீன்கள் உணவகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சிந்தாமணி செக் போஸ்ட் அருகே ஒருத்தர் ஹோட்டல் வச்சு வர்றாரு. அவருடைய பெயர் வந்து சன் பாலிமர் ராஜா, அதாவது தர்மராஜா என்ற சன் பாலிமர் ராஜா வந்து ஒரு ஒரு கோடி ரூபா அவருடைய இடம் இருபத்தோரு சென்டு மெயின் ரோட்டில் உள்ள சென்டு, அது காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அவர் அந்த கடை அங்கே தான் தொழில் நடத்திக்கின்றார். அவருடைய அந்த பத்திரத்தை வச்சு அடமானமாக வச்சு தான் ஈடுகடனாக வச்சு ஒரு ஒரு கோடி ரூபா வாங்குறாரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எனது நண்பர் பிரேம்குமார் அவரிடம் இருந்து. அதற்கு ஒன்றரை வட்டி என்று சொன்னவர் பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் மூணு வட்டியா சொல்றாரு. அந்த மூணு வட்டிக்கு வந்து அன் அக்கௌண்ட்டு ஒரு வட்டி போட்டுருங்க, அண்ட் வந்து இது வந்து நார்மலாக வந்து ரெண்டு வட்டி கொடுங்க, அது வந்து கையில் கொடுங்க, நேரடி அக்கௌண்ட்டில் டிரான்ஸ்லேஷன் எதுவுமே பண்ணலை. மூணு மூணு வட்டியான்னு சொல்லி இப்போ எப்படி தொடர்ந்து வந்து ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ரூபா வரைக்கும் வட்டி மட்டும் கட்டியிருப்பாப்புல. கொரோனா காலகட்டத்தில் கட்டிருக்க அவ்வளவுக்கு வந்து இது பண்ணாப்புல. அதுக்கப்புறம் வந்து பணம் கட்ட ரொம்ப தொந்தரவு பண்றதுனால ஒரு ஐம்பது லட்சம் ரூபா வரைக்கும் பாலிமர் ராஜாவுக்கு வட்டியாக கொடுத்துருக்கிறாரு. அது அண்ணன் கொண்டு அந்த இது இந்த அக்கௌண்ட் சொல்லி நம்மளுக்கு அதுக்கு ஆடியோ இருக்குது, அவர் பேசின ஆடியோலாம் நம்மகிட்ட இருக்கு, எவிடன்ஸ்லாம் இருக்குது. யார் இந்த பா பாலிமர் ராஜா தான் கேள்வி. சன் பாலிமர் ராஜா யார் இவர்? கேள்விப்பட்ட பார்த்தா அப்புறம் ரவுடிகள் இப்போ தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அதாவது ஒடுக்கி ஒடுங்கிக்கிட்டு இருக்காங்க, ஒதுங்கி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு புது முயற்சியா ஒரு ரவுடி வந்துட்டு இருக்காரு. கந்து வட்டி பேர்ல வந்து இன்னைக்கு ஒரு புதுசா ரவுடியா உருவாகிற மாதிரி தெரியுது எங்களுக்கு பாக்குறதுக்கு. ராஜா என்றவர் வந்து பிசினஸ் தொழிலதிபர் என்ற போர்வையிலும் என்னென்ன போர்வையில ஒளிந்திருக்கிறாருன்னு தெரியல. ஆனால் அவர் வந்து பண்றது புறம் இந்த கந்துவட்டி தொழில் என்னென்ன தொழில் பண்றாருன்னு தெரியல. இவருக்கு பின்னால் வந்து இப்ப ரவுடி கும்பல் நிறைய வந்து இவர் இயக்கிக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வருது. ஏகப்பட்ட ரவுடி கும்பல் பேர்லாம் வருது, விசாரணையில வருது. இவர் வந்து அவருக்கு சப்போர்ட்டா இருக்காரு, இவருக்கு ஆதரவா இருக்காரு, இவருக்கு உதவி பண்றாரு, இந்த இந்த ரவுடிகளுக்கெல்லாம் பணம் கொடுத்து உதவி பண்றாரு, இவர் பாதுகாப்புக்காண்டி பண்றாரு. ஆக இவருடைய உண்மையான முகம் என்ன, இவருக்கு யாரை இயக்குறா, இவருக்கு பின்னால் யாரா இருக்கிறார்கள், இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர், வெளியே சொல்ல முடியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. கந்துவட்டியில வந்து இவர்கிட்ட பணம் வாங்கி கொடு பணத்தை வாங்கி இடத்தை கொடுத்து ஏமாந்தவர் நிறைய பேர் இருக்காங்க. வெளியே சொல்ல முடியாம பயந்து போய் அஞ்சு போய் நிறைய பேர் இருக்கிறார்கள். இன்னைக்கு நாங்க இருக்கிறனாலதான் இன்னைக்கு வந்து என்னுடைய நண்பர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதே மாதிரி என்னுடைய இல்லை சொல்ல முடியாமல் இன்னைக்கு வந்து அரசாங்கமே சொல்லி முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஏமாந்து அவன்கிட்ட ஏமாந்து போனா போய் சொல்லி உயிருக்கு அஞ்சு பயந்து கூட அந்த சொத்தை நிறைய பேர் கொடுத்துருக்கலாம். அதான் விசாரணை கொண்டு வரணும், காவல்துறை விசாரணை கொண்டு வரணும். உடனடியாக வந்து நம்மளுடைய அரசாங்கம் இந்த போன்ற கந்துவட்டி கும்பலை அள்ளி ஒழிக்க வேண்டும் என்றால் இந்த கந்துவட்டி ராஜா என்றவர் யார், அவருடைய பேக்ரவுண்டு யார், அவர் மீது நடவடிக்கை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் என்ன செய்யறாருன்னா தொடர்ந்து வந்து அவர் வந்து முதல் கேட்டு வட்டி கேட்டு தொடர்ந்து வந்து அதிகமாக வந்து டார்ச்சர் பண்றாரு நம்ம பிரேம்குமாரை. அப்போ வந்து என்ன செய்யறாருன்னா வந்து அவருடைய மனைவி பேர்ல தான் லாவண்யா, பிரேம்குமாருடைய மனைவி பேர் தான் லாவண்யா, அவருடைய மனைவி பேர்ல அந்த சொத்தே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து டார்ச்சர் தாங்க முடியாம இன்னொரு நபர்கிட்ட வந்து பணம் கேட்கிறாரு. அந்த பணம் வந்து கேட்கறது வந்து இன்னொரு ஆள்கிட்ட வந்து ஒரு மூணு கோடி ரூபா வட்டி கேட்கும்போது அது இவருக்கு தெரிஞ்சிருது பாலிமர் ராஜாவுக்கு. உடனடியாக தொடர்பு கொண்டு என்ன அங்கிட்ட போய் பணம் கேட்கிறான் நம்மள, அந்த பணம் எதுக்காண்டி கேட்கிறேன் சார், நீங்கள் பணம் கேட்டு தொந்தரவு பண்ணாலும் உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்காண்டி இன்னொரு நண்பர்கிட்ட தெரிஞ்சவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன் வட்டிக்கார்ட்ட அப்படின்னா. அப்படி அவர் என்ன வட்டி போறாரு, ஏது வட்டி போறாரு, அதே வட்டிக்கு நான் தரேன்னு சொல்லி மறுபடியும் என்ன செய்றாரு, வர சொல்றாரு. வர சொல்லி என்ன சொல்றாப்புல, எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஜாதிக்காரன் தான், எனக்கு ஐநூறு கோடி ஆயிரம் கோடிக்குள்ள சொத்துக்கள் இருக்கு. யாரு பாலிமர் ராஜா பிரேம்குமார்ட்ட சொல்றாரு, அவருடைய மனைவிட்டையும் சொல்றாரு.
ரெண்டு பேரும் ஒரே யாதவ சமுதாயம், கோனார் சமுதாயம், ரெண்டு பேரும் வந்து ஒரே கோனார் சமுதாயம் தான். அதனால இவர் நம்புறாப்புல. அதனால வந்து நீங்க என்ன செய்யணும்னா எனக்கு இந்த இடத்துல பத்திரத்தை பதிஞ்சு கொடுங்க, கிரயம் பண்ணி கொடுங்க, அதன் பிறகு நீங்க பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த கிரயத்தை நான் ரத்து பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையின் பேர்ல இவர் ஜாதியை பார்த்தாப்புல, யாதவ சமுதாயம், நம்மளும் யாதவ சமுதாயம், யாதவ சமுதாயத்தை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க. மேலும் வந்து ஐநூறு கோடிக்கு மேல உள்ள சொத்து அதிபதி, பல்வேறு பிசினஸ் வந்து நம்மளுடைய பாலிமர் ராஜா பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அந்த பாலிமர் ராஜா பண்ணணும் இவங்க நம்பிக்கையின் பேர்ல என்ன செய்தாங்க, உடனே பதிஞ்சு கொடுத்துறாங்க. இது வந்து நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அடமானம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து நம்பிக்கையின் பேர்ல வந்து பதிஞ்சு கொடுத்துறாங்க பாலிமர் ராஜாவோட மதிப்பு மதிப்புனால. அதன் பிறகு வட்டி இதெல்லாம் கட்டுறாப்புல, வட்டி கட்டி இது பண்றாங்க, அந்த இது என்னென்ன வட்டியோ அந்த வட்டியெல்லாம் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா வரும்போது தொழில் ரொம்ப முடங்கிருது. முடங்கினதுக்கு அப்புறம் வந்து இவரால் எந்திரிக்க முடியாத சூழ்நிலைகள், கொஞ்சம் வட்டி கட்ட முடியாத சூழ்நிலைகள் இவர் மேல இவர் ஆயிருது. உடனே ரொம்ப தொடர்ந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடாரு. யாரு? பாலிமர் ராஜா தொடர்ந்து டார்ச்சர் பண்ண அந்த பார்லிமெண்ட் இப்ப நடந்து முடிந்த பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்சுன்னா உங்களுக்கு அந்த பணத்தை எப்படியா நான் கட்டிடுறேனே, என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்கனே, நான் கடையில பூட்டி போட்டு இருக்கேனே, என்னை வந்து மன உளைச்சல் ஆயிராயின்னு சொல்லி நம்ம பிரேம்குமார் எவ்வளவு கெஞ்சினால அந்த ஆடியோ நம்மகிட்ட இருக்குது. பாலிமர் ராஜா பேசின ஆடியோ, இவர்கிட்ட பேசின ஆடியோ பூரா நம்மகிட்ட ஆதாரம் போல நம்மகிட்ட இருக்கின்றது. இவர் முதல்ல பேசின ஆடியோ என்னென்ன இவர் சொன்னார், இவர் வந்து இதுக்காண்டி சொன்னது நட்புக்கு, அதாவது வந்து நான் நம்பிக்கை மோசடி பண்ண மாட்டேன், நான் எனக்கு உயிருக்கு ஏதோ ஒன்று ஆனால் கூட என் மனைவி பிள்ளைகள் உன்னுடைய சொத்தை திருப்பி கொடுத்துருவாங்க பணத்தை கொடுத்தா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு சொன்னனால நம்பிட்டாப்புல ரொம்ப. யார் நம்ம பிரேம்குமார் நண்பர். அதோட வந்து ஊடால வந்து இவர் வந்து ஈசி போட்டு செக் பண்ணும்போது பார்த்தா அந்த இடத்த வந்து ஒரு தனியார் வங்கிக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு பாலிமர் ராஜா அடமானம் வச்சிருக்கிறார். இவருடைய இடத்த பத்திரப்பதிவு முடிஞ்ச ஒரு ஒரு வருட காலகட்டத்தில் கிரயம் பண்ணது கால ஒரு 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 வருட காலகட்டத்தில் நான் பிரேம்குமாருக்கு தெரியாமலே வந்து இங்கே உள்ள தனியார் ஒரு பேங்க் நிறுவனத்தில் வந்து அடமானம் வச்சிருக்காரு ரெண்டு கோடி ரூபாய். இவர்கிட்ட வாங்கினது எவ்வளவு? அதுல வந்து அது கிரயம் பண்ணும் போதே சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, ஒரு கோடி ரூபா வாங்கியிருக்கீங்க, அந்த ஒரு கோடி ரூபா பத்திரப்பதிவு செலவு இருபது லட்சம் ரூபா வாங்குறவங்க தான் அந்த பத்திர செலவு பதிவு செலவு ஏத்துக்கிறாங்க. ஆனால் இந்த இருபது லட்சமும் நம்ம பிரேம்குமார் பேர்ல ஏத்துக்கிறாங்க. அதன் போக வட்டி இருபது லட்சம் சொல்லி அறுபது லட்சம் ரூபாய் கையில் கொடுத்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு சொல்லி இது பண்றாங்க. ஒரு வந்து பேச்சு மூலமாக எல்லாம் பண்ணி பத்திர கிரயம் பண்றது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ரெண்டு கோடி ரூபாய்க்கு கிரயம் பண்ணவங்க இவருக்கு வந்து பத்திர ஆபீஸ்ல இவரே வந்து அந்த பேங்க் லோன்ல வாங்கியிருக்கலாம். ஆனா இவருக்கு இன்னொரு பேங்க்ல லோனு நடந்துக்கிட்டதுனால இன்னொரு பேங்க் பேங்க்ல வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால இவர் வந்து அந்த பேங்க் லோன் வைக்காம இவர்கிட்ட வந்து அடமானம் வச்சார். இவர் என்ன செஞ்சாரு, பாலிமர் ராஜா தனியார் பேங்க்ல இவருடைய பேருக்கு என்னுடைய ஈசியில வந்து அப்ப ஈசியில பார்த்தா தெரிஞ்சு போனார், ஒரு மன உளைச்சல் ஆயிராரு. ஆன உடனே பிரேம்குமார் வந்து பாலிமர் ராஜாட்ட போய், என்ன சார் உங்கள்கிட்ட வந்து நான் வந்து சந்திக்கிறேன், நேரம் சந்திக்கிறேன், என்னுடைய மனைவி நானும் வரோம் அப்படி கேட்கும்போது எதுக்காண்டி வரேன், என்னத்துக்காண்டி வரேங்கன்னு சொல்லி இவர் கேட்குறாரு பாலிமர் ராஜா, இல்லை சார் அந்த இடத்து சம்மந்தமாக இடத்த எங்களுக்கு கொடுக்கணும்ல கொள்ளணுமா, அதுக்கு ரூபாலாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம், நாங்கள் உங்களுக்கு வந்து ரூபாய் நாங்கள் தர வரோம் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ நீங்கள் அவருடைய கம்பெனி இருக்கிற சிந்தாமணியில் இருக்கிற அவர் ஹோட்டலுக்கு வர சொல்கிறாரு. இவரும் இவருடைய மனைவியும் இவருடைய மைத்துனர் பிரேம்குமாருடைய மைத்துனர் மூணு பேர் போகிறாங்க. பாலிமர் ராஜா என்ன விஷயமா வந்திருக்கேன்னு கேட்கிறார் இடத்த கேள்வியை. சார் என்னுடைய இடத்த சம்மந்தமாக வந்திருக்கு சார், அந்த பணத்தை நான் நீங்கள் எவ்வளோ வட்டியோட சொல்கிறீங்களோ அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், அந்த இடத்த வந்து பணத்தை என்கிட்ட கூட தத்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. எந்த இடம் கேட்குறாரு நக்கலா. சார் என்னுடைய இடம் தான் சார், இருபத்தொரு சென்ட் இன்னைக்கு அந்த இடத்த தான் சார் கேட்குறது போது அவருடைய சொன்ன பதில் வந்து அவருடைய மேன அவருடைய வேலை பார்க்குற பெண்மணிட்ட இவருடைய லிஸ்ட்டை எடுத்து கொடுப்பா, எவ்வளோ வட்டி எது வந்திருக்குன்னு சொன்னேன். அந்த வாங்கி பார்த்த உடனே அந்த லிஸ்ட்டை பார்த்துருக்காக ஒரு ஏ ஃபோர் பேப்பரில் ஆறு கோடியே நாற்பது லட்ச ரூபா எழுதி கொடுத்துருக்காரு. எவ்வளவு? ஆறு கோடியே நாற்பது லட்ச ரூபா பாலிமர் ராஜா கிட்ட கொடுத்தோன்னு அதிர்ச்சி ஆகிறாங்க. புருஷன் பொண்டாட்டி திகச்சு போயிடுறாங்க. சார் என்ன சார் நீங்கள் வந்து கொடுத்தது எவ்வளோ சார், நீங்கள் ஒரு கோடியே அறுபது லட்சத்தை உங்கள்கிட்ட வாங்கின பணம், அது போக வட்டி இருபது லட்சத்தை எடுத்திருக்கீங்க, பத்திரப்பதிவு இருபது லட்சம் எடுத்திருக்கீங்க, மறுபடியும் வந்து திருப்பி கொடுக்கும்போது வட்டியோடு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு காலங்கள் ரெண்டு ஒரு காலங்களாகுது, அதுக்கு எவ்வளோ வட்டியை போட்டு கொடுப்பீங்கன்னா ஆறரை கோடி போட்டு வச்சிருக்கேன், என்ன சார் எதை நினைப்பில் போட்டுருந்தீங்கன்னா அப்படிதான் போடுவேன், கிரையம் பண்ணியாச்சுல உன்னால் என்ன முடிஞ்சதை பாரு, யார் வேணா கூட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப திமுறா பேசணுன்னு தொலைச்சி புறம் வரும் அவமரியாதை பேசுகிறாப்புல, ரொம்ப கோவப்படுத்துறாப்புல. இதில் வந்து என்னுடைய நண்பர் பிரேம்குமார் வந்து ஒரு ஒரு பதட்ட சூழ்நிலை உள்ளவர். அவர் ஆர்ட் ஆர்ட் பெஸ்டர் மாதிரி இருப்பாப்புல, எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டமாக இருப்பாப்புல, படபடன்னு வந்துச்சுன்னா அவர் வந்து தலை சுத்து வந்துடும். அதனால அவருடைய மனைவி அந்த இடத்துல வந்து கூப்பிட்டு அப்படியே சொல்லி பறிஞ்சு அப்படியே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து அவருடைய ஹோட்டல் நடந்துகிட்டு இருக்க அந்த பஞ்சுவிலாஸ் ஹோட்டலுக்கு போய் ஒரு நான்கு பேர் ரவுடிகள் போறாங்க. அந்த ஹோட்டலில் போய் அராஜகம் பண்றாங்க. இவர் யார் எவரு கேட்கும்போது எங்க ஹோட்டலே எங்க தலைவர் எங்க ஓனர் பாலிமர் ராஜா அடிச்சு விட்டுருக்காரு, இது எங்க கடை, நிமிட கடைக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு மிரட்டுறாங்க. மிரட்டினாலும் உடனடியாக கண்ட்ரோல் காலுக்கு போன் பண்றாங்க. நம்ம நண்பர் பிரேம்குமார் அடிக்கிறாரு. போலீஸ் வந்த உடனே இவர் இந்த நாலு பேரும் கூப்பிட்டு ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிறார், ஒத்தக்கடை போலீஸ் ஸ்டேஷன்ல. அதன் பிறகு என்ன ஆச்சுன்னு தெரியல. அவ அதுக்கப்புறம் அந்த வெளியே அந்த பசங்க வந்துட்டாங்க. அங்கிட்டு ஒரு இரண்டு நாட்கள் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு உடனே புகார் கொடுக்குறாரு, சிஎஸ்ஆர்லாம் போட்டிருக்காங்க. ஆனா அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தா, அந்த பசங்க மேல என்ன, அந்த நாலு பேர் அந்த ரவுடிகள் மேல இந்த குண்டர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தா தெரியல. அதன் பிறகு வந்து ஒரு நான்கு நாள் கழித்து நான்கு நாள் கழித்து ஒரு பதினஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர் வக்கீல் மட்டும், வக்கீல் என்ற போர்வையில் ஒரு இருபத்தஞ்சு பேர் இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல கடைக்குள்ள புகுந்து கடை சூறையாடுறாங்க. கடையை எந்த கடை, அந்த பஞ்சுவிலாஸ் கடையை இவர் குடும்பத்தில் இருக்கும்போது கடையை சூறையாடுறாங்க. பிரேம்குமாரும் அவருடைய மனைவி லாவணியா இருக்கும்போது வேலை பணியாளர்லாம் இருக்காங்க. அப்பொழுது என்ன செய்யணும், உடனடியாக கண்ட்ரோல் கால் போன் பண்ணு ஒரு போலீஸும் ஒரு எஸ்ஐயும் ஒரு ஏட்டு வராங்க. வந்து இந்த கூட்டத்தை பார்த்தோன்னா விரட்டி விடுறாங்க. விரட்டினா போலீஸே அடிக்க போறாங்க. அந்த வந்த போலீஸே இந்த இருபத்தஞ்சு பேர் கும்பல் வந்து தாக்குறாங்க. தாக்க போறாங்க போட சொல்லி வண்டியை ஏத்திலாம் போய் இப்படி இருக்காங்க. அப்போ அந்த அவர் பேசின போலீஸ்கார் பேசின ஆடியோ நம்மகிட்ட இருக்கு. அவர் வந்து இந்த பசங்க வந்து நீங்க விட்டால் கூட நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசினதுக்கு உடனே என்ன செய்யறாப்புல, அவர் உடனே பெரிய அதிகாரிக்கு தகவல் கொடுத்த அந்த மாதிரி வந்து இருபத்தஞ்சு பேர் எங்கேயும் எங்களையும் தாக்க போறாங்கன்னா ஸ்போர்ட்ஸை ஏத்துறாங்க. டிஎஸ்பி தலைமையில் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்து போலீஸ் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து உங்களை பூரா அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாக்கி டாக்கில வந்து அலோன்ஸ் பண்ணோன்னா அரண்டு போய் இந்த இருபத்தஞ்சு பேர் ஓடி போயிட்டாங்க. அப்பையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாப்புல பால் இவர் நம்ம இப்போ பிரேம்குமார் எந்த Congress ஒத்தர் காவல் நிலையத்தில் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இவர் போலீஸ்கார்ட்ட கேட்கிறார், சார் என்ன சார் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா காலையில் வர சொன்னீங்க, நைட்டு சொன்னீங்க, காலையில் வர சொன்னீங்க, என்ன சார் நிலைமை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் வந்து சார் எங்கள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல, இது எல்லாமே தெரிஞ்சே வந்து திட்டமிட்டு பண்ண மாதிரி தெரியுது, இது அதிகாரிகளை தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பா போலுக்க, என்னைய வந்து அவன் தாக்கம் வந்திருக்கேன், உங்க சொத்து பிரச்சனை நீங்க தனியா போய் என்னைய நைட்டு தாக்கம் வந்தனால நான் மேல இருந்த கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என்கிட்ட ஆடியோ வீடியோ இருக்குன்னு சொல்லி அந்த அதிகாரியுடைய பேசின அந்த போலீஸ் அதிகாரி பேசின ஆடியோ நம்மகிட்ட இருக்கின்றது, ஆதாரங்கள் இருக்கின்றது. அது போக எஸ்பி ஆஃபீஸில் போய் புகார் கொடுக்க போறாரு. எஸ்பி ஆஃபீஸில் என்ன சொல்றாங்க, யாரு நம்ம பிரேம்குமார் பாதிக்கப்பட்டவர், இந்த மாதிரி என்னுடைய கடையை அடிச்சுன்னு வரைக்கும் தாக்குதல் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க, ரவுடிகள் எல்லாம் வந்திருக்காங்க, காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த எஸ்பி ஆஃபீஸில் உள்ள அதிகாரிகள் இது மேலிடத்து சம்பந்தமா இருக்கு, இவர் இவர் பெரிய ஆளு, இவர் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கேமராலாம் போட்டு கொடுக்குற பொது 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 இடங்களில் கேமரா வச்சு கொடுத்ததாக சொல்றாங்க, பெரிய ஆளு, இவர்கிட்ட மோதிர பழக்கம் வச்சுக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி அங்கேயே அவருக்கு நீதி கிடைக்கல, நிவாரணம் கிடைக்கல. இப்போ அதுக்கப்புறம் வந்து கலெக்டர் மனு நேரடியாக கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குற மாதிரி கலெக்டர்கிட்ட சிஎம் செல் வரைக்கும் வந்து ரிஜிஸ்டர் தபால் மூலமாக புகார் கொடுத்துருக்கிறாரு, எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இது சம்பந்தமா மதுரை கிளை நீதி மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல வந்து வழக்கு தாக்கல் பண்ணிக்கிற பத்திரத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி வழக்கு நிலுவையில் இருக்கு. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில பாலிமர் ராஜா மீண்டும் அதுக்குள்ள போய் இப்ப வந்து இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த கடைக்குள்ள போயிட்டாங்க. கடைக்குள்ள இருந்து உள்ள போய் புகுந்து அங்க உள்ள ஜாமான பூரா தூக்கி எரிஞ்சு அவருடைய காரு எந்த ஒரு பொருளும் உள்ள இப்ப கைப்பற்றி வச்சிருக்காப்ல, அந்த அந்த கடையை அந்த இடத்தையே ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கிறாப்ல. இவர் போனா வெட்டிரும் குத்திரும் சொன்னனால பிரேம்குமார் பிரேம்குமார் குடும்பத்தார் போறதுக்கு அச்சப்படுறாங்க. காவல்துறை பலமுறை புகார் கொடுத்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க பாலிமர் ராஜா மேல நடவடிக்கை எடுக்க யோசிக்குது. இப்ப ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கேன், இவருடைய கார்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சு போயிட்டேன். உள்ள என்னென்ன பொருள்கள் இருந்துச்சோ அத்தனை பொருளை ரோட்ல தூக்கி எறிஞ்சிட்டு வாங்கின கந்து வட்டி வந்து வட்டிக்கு மேல வட்டி கட்டி இருக்கிறார் என்னுடைய பிரேம்குமார். நிவாரணம் தேடுறதுக்கான அரசாங்கத்துக்கு போய் இது பண்ணியிருக்கிறாரு. நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒரு முறையா வந்து அவர் பண்ணிருக்கலாம், பண்ணது பூராமே மோசடித்தனம் பண்ணியிருக்கிறாப்புல பாலிமர் ராஜா. அவருடைய ஆதாரங்கள் ஆவணங்கள் அவர் பேசிய ஆடியோக்கள் நம்மகிட்ட இருக்கு, எல்லா எவிடன்ஸ் இருக்கு, புகார் கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அவருடைய ஆவணங்கள் நம்மகிட்ட இருக்கு. ஆனா ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அதற்கப்புறம் தான் வந்து இவர் நண்பர்னால வந்து விவரத்தை சொல்லும்போது நம்ம இவரை பத்தி விசாரிச்சால் இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவராக இருப்பார் போல நம்ம பாலிமர் ராஜா. குறுகிய காலகட்டம் ஒரு பத்து வருடம் தான் இருக்கும் வந்து நம்மளுடைய ஒத்த இது புதூர் பக்கம் வந்து பார்த்தா இவருடைய குறுகிய காலத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ஒரு அதிபதி பணக்காரன் வேற இருக்க சொல்றாங்க, சொத்துக்காரன் சொல்றாங்க. இந்த சொத்து எப்படி வந்துச்சுன்னு தெரியல, இந்த பாலிமர் ராஜா யாருன்றே தெரியல. பார்த்தா நிறைய பேர்த்த வந்து ஒரு வந்து இந்த மாதிரி கந்து வட்டி கொடுத்து ஏகப்பட்ட பேர்த்த இவர்கிட்ட பிரேம ராஜாட்ட சொத்தை அபகரித்த மாதிரி பணத்தை கொடுத்து ஏமாந்தது மாதிரி நிறைய பேர் அவர் குடும்பத்தை தற்கொலைக்கு போற சூழ்நிலைக்கு இருக்கு பிரேம்குமார். அதே மாதிரி எத்தனை பேர் குடும்பத்தை வந்து சொத்துக்களை அபகரித்திருக்காருன்னு தெரியல இந்த பாலிமர் ராஜா. அப்படி ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும்னு தெரியல. இவருக்கு ஒரு பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி வந்து அப்ராணி சப்ராணி வந்து சொத்துக்களை அபகரிச்சு அந்த சொத்தை வந்து அனுபவிக்கிறதுக்கான தன்னுடைய குடும்பம் எப்படி வாழப்போன்னு தெரியல. இவருடைய லிஸ்ட்டை பார்த்தோம்னா இவர் பார்ல மதுரையில் நிறைய பார் எடுத்துக்கா போல. அதுபோல் இவருக்கு தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியினர், அதிகாரிகள், அரசு வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இவருக்கு பின்புலமா ஆதரவா இருக்கிறனாலதான் இவர் படைபலம், பனைபலம், ஆள் பலம், அரசியல் செல்வாக்கு இருக்கிறனால அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க யோசிக்கிறதாக எங்களுக்கு தெரியுது. இவர் யாரு? ஒரு சா ஒரு கந்து வட்டிக்கு, ஒரு வட்டிக்கு பணம் கேட்டு, இடத்துக்காண்டி பணம் கேட்டு போனவரை இப்படி ஏமாத்த திட்டமிட்டு மோசடி பண்ணி அவரை ஏமாத்தி நயவஞ்சகம் பண்ணி, ஆசைவாதத்துக்கு நயவஞ்சகம் பண்ணி இன்னைக்கு ஒரு குடும்பம் வந்து தற்கொலை பண்ற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு வந்து அழுகிறாப்புல என்னுடைய அலுவலகத்துல வந்து அந்த பிரேம்குமார் அவருடைய மனைவி குழந்தைகளோடு வந்து அழுகிறாங்க. எங்களை காப்பாத்துறதுக்காக எங்களுடைய சொத்து, கஷ்டப்பட்டு வாங்கிய சொத்து, இன்னைக்கு அதனுடைய சொத்து அந்த இருபத்தொன்று கோடி இருபத்தோரு சென்டுடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு பன்னிரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும் சொத்து மதிப்பு. இப்ப அந்த இடத்துல வந்து இப்ப இடிச்சு தரமட்டமாக்கி அங்க வந்துட்டு ஏதோ பார் ஓபன் பண்ண போறாராம் பாலிமர் ராஜா கிளப்பு என்ற பேர் வழியில பார் ஓபன் பண்றாராம். அங்க அரசு அலுவலகங்கள் பக்கத்துல இருக்கு, ஹைகோர்ட்டு பக்கத்துல இருக்கு, மெயின் ரோடு, கோவில்கள் இருக்கு. அடுத்தவன் சொத்துக்குள்ள ஆக்கிரம் பண்ணி அவன் தைரியமா உட்காந்துருக்கான், இடத்துக்காரனை உள்ள விடாம உட்காந்துருக்கான். எதன் அடிப்படையில் உட்காந்துருக்கிறாரு? எதன் அடிப்படையில் உள்ள இப்ப சட்ட ரீதியா போயிருக்கலாம்ல, எதுவுமே கிடையாது. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அந்த வழக்குல ஆஜராகல பாலிமர் ராஜா. அந்த நாலு நாளைக்கு முன்னாடி வழக்குல வழக்குல ஆஜராகல. நீதிமன்றத்தை நம்ம சொல்லியாச்சு, இந்த மாதிரி வந்து அவர் கடையை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காரு, எங்களுடைய மனுதாரரை வந்து மிரட்டுறாரு, உள்ள யாரையும் நுழைய விடுறதுனாக்கு நீதிபதி நீதி நீதிமான்களும் அப்படியே அது வந்து பாப்போம் பாப்போம் சொல்றாங்க. என்ன ஒன்று நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. கொள்ளை கொள்ளைக்கு தான் ஃபேமஸ்ன்னு பார்த்தோம்னா இப்போ கந்துக்குட்டிக்கும் ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த ஆட்சியில. பூரா அதிகாரிகள் பேரை சொல்றேன், அரசியல்வாதியை பேரை சொல்றாரு பாலிமர் ராஜா. எனக்கு இவ்வளவு பேர் பேக்கிறவங்க இருக்காங்க. அமைச்சர் அவர் ராஜகாட்டை பண்ண சொல்றாப்புல எனக்கு சப்போர்ட்டா இருக்கிறான்னு. அரசு வழக்கறிஞர், ஹைகோர்ட் அரசு வழக்கறிஞர் பெண் பின்பலமா இருக்குன்னு சொல்றாங்க. அரசு அதிகாரிகள் அவ்வளவு பேர் இருக்கிறேன்னு சொல்றாங்க, ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு சபாநாயகர் அப்பாவு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அவருடைய மருமையை யாரோ ஒரு பேரை சொல்றாரு. இங்க வந்து டோட்டல் வந்து புதுசா ஒரு மனிதன் வந்து இப்ப துவங்கிட்டு இருக்கிறாரு. கந்து வட்டி கும்பல்ல வந்து கந்து வட்டிக்கு பேர் போன மாதிரி ஒரு சொத்து, ஒரு ஒரு வட்டிக்கு வாங்கினது, ஒரு கடனுக்காண்டி வாங்கின சொத்தை இன்னைக்கு அபகரிச்சு இன்னைக்கு அவருக்கு அந்த இடத்துக்குள்ளே போக விடாம அவர் மிரட்டி இன்னைக்கு அந்த பையன் சூசை சூ தற்கொலை பண்ற சூழ்நிலை இருக்கு. அரசாங்கம் என்ன செய்ய போறீங்க? அதை தான் தடுக்க, அது தடுக்கிறதுக்காண்டி நீங்க வந்து போதை வஸ்துக்களை தடுப்பதற்கும் கொலை கொள்ளைகளை தடுப்பதற்கும் பல்வேறு நடவடிக்கை எடுத்தீங்க, எடுத்து வருகிறீங்க. ஆனா அந்த கந்து வட்டி இது கொடுமையான தற்கொலைக்கு, அதாவது கொலை, அதாவது தெரிஞ்சு பண்ற தவறு. இது வந்து கந்து வட்டி, ஒரு குடும்பம் வந்து ஒரு வட்டிக்காண்டி போய், ஒரு கடனுக்காண்டி போய் ஒரு குடும்பமே சாக போகுது. ரெண்டாயிரத்தி மூணுல வந்து இந்த கந்து வட்டி தடுப்பு சட்டத்தை அம்மையார் கொண்டு வந்தாங்க, ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த. அதுல வந்து ஏராளமான அந்த சமயத்துல வந்து தற்கொலை வந்து நிறைய பேர் பண்ணாங்க அந்த கந்துவட்டி கும்பலால், கந்துவட்டி கொடுமையால். அது மீண்டும் இப்ப தலைவிரித்து ஆடுகிறது மதுரையில. இதற்கு முன்பாக இந்த ஒரு நான்கு மாதங்களாக மதுரையிலே கந்துவட்டினுடைய அட்டுழியங்கள், அராஜகங்கள் அதிகமா இருக்கு. அது அதிகமாக ஒத்தக்கடை காவல் நிலையத்தில் புகார் அதிகமா இருக்கு.
இப்ப என்னென்ன செய்யுது காவல்துறை, என்ன செய்யுது, என்ன பண்ண போறீங்க? இப்ப என்ன அவன் நாளைக்கு இறந்து போய் சூசைட் தற்கொலை பண்றதை எதிர்பார்க்கிறார்களா அந்த அரசாங்கம்? ஒரு குடும்பம் ஒரு நம்பிக்கையின் பேரில் மோசடி பண்ண ஒரு சாதி, நம்மளுடைய ஒன்னா இருக்கிற சாதி, நம்ம ரெண்டு பேரும் சமுதாயம், யாதவ சமுதாயம் நம்பி தானே நான் அவர்கிட்ட பணம் கொடு வாங்கினேன், அவருக்கு நம்பி தானே நான் பதிஞ்சு கொடுத்தேன், பத்திரப்பதிவு பதிஞ்சு கொடுத்தேன். இந்த மாதிரி பண்ணுவேன்னு தெரிஞ்சா நான் வந்து பதிஞ்சு கொடுக்க மாட்டோமா? இப்போ கொடுத்துருக்க மாட்டோமே. இந்த ரெண்டு கோடி ரூபா சொத்து இவர் வந்து எதுக்கு வந்து பேங்கில் எங்கிட்ட வாங்கிக்கிட்டு பதிவு பண்ணிட்டு எதற்கு இவர் பேங்கில் அடமானம் பண்ணணும்? எங்களுக்கு அதே ரெண்டு கோடி ரூபாய்க்கு படம் பேங்கில் அடமானம் வைக்கிறது நாங்கள் கேட்டது ஒரு கோடி அறுபது லட்சத்தை வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை திருப்பி கட்டணும் தயாரா இருக்காங்க பிரேம்குமார். ஆனா இவர் என்ன சொல்ல, பத்திரப்பதிவு பண்ணி முடிச்ச கிரயம் பண்ணிட்டு உன்னால் எதையுமே செய்ய முடியாதா, நீ எவனை வேணாலும் கூட்டு போடா, நீதிமன்றத்துல சட்டம் என் பக்கம் இருக்குடா, சட்ட பையில என்கிட்ட சட்டம் சட்டம் என் பைக்குல இருக்குன்னு சொல்றாரு. எனக்கு அவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. ஏன்னா லீகலா வந்து பத்திரப்பதிவு நம்பிக்கை மோசடி இது பதிவு பண்ணிட்டேன்னு சொல்லி அந்த தைரியத்துல அந்த திமிருல வாய்க்கு வந்தபடி கொலை மிரட்டல் விடுறதும் திமிரா பேசுறதும் இந்த பாலிமர் ராஜா வந்து செயல்பட்டு இருக்கிறாரு. இதுக்கு ஆதாரங்கள் பூரா நம்மகிட்ட இருக்கு. அவர் பேசின ஆடியோ ஆதாரங்களா இருக்கு. காவல்துறை, தமிழக அரசாங்கம் உடனடியாக இந்த பாலிமர் ராஜா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்கிறோம். பாலிமர் ராஜா வந்து அத்துமீறி அவருடைய இடம், சொந்த இடத்தை, அந்த பயலுக்கு வந்து அந்த அஞ்சு சொந்தமா இடத்த வாங்கினவன், அந்த இடத்துக்குள்ள நீங்க இவன் போக முடியல, இடத்துக்காரன் போக முடியல, உரிமையாளர் போக முடியல. அவர்களுக்கு யார் சப்போர்ட்டு கிடையாது, ஆதரவு கிடையாது. அவளுக்கு இந்து மக்கள் கட்சி, தென்னிந்திய பார்வையாளர் போன்ற தோழமைப்புகள் ஆதரவு இறங்கிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை விடக்கூடாது. இந்த கந்துவட்டி கும்பலை ஒழிக்க வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் தமிழக அரசுக்கும் காவல்துறை சொல்லுவது என்னவென்றால், அவருடைய ஒத்தக்கடை எதிர்த்தாப்புல இருக்கு, ஒத்தக்கடை அம்மன் உணவகத்துக்கு அருகே வந்து இவருடைய இடம் இருக்கு, காம்ப்ளெக்ஸ் இருபத்தொரு சென்ட். அந்த இருபத்தொரு சென்ட் ஆக்கிரமித்து உள்ள கடைக்குள்ள பூந்துக்கிட்டு ரவுடிகளுக்குள்ள சமூகத்தில் வச்சுக்கிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாட்ச்மேன்லாம் போட்டுக்கிறா சொல்றாங்க. உடனடியாக இதுல தலையிட்டு அந்த கும்பலை வெளியேற்ற வேண்டும். கந்துவட்டி வழக்கில வந்து கந்துவட்டி தடுப்பு சட்டத்துல வந்து நம்ம பா பாலிமர் ராஜாவை கைது பண்ணணும். இவர் யாரு? இவருக்கு பேக்ரவுண்ட் யார்? இவர் எதுவும் பினாமியா? எப்படி இவருக்கு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சொத்து இருக்குன்னு சொல்றாங்க? யாரு கேட்டாலும் இவர் சொத்து அங்கே கிடக்குது இங்கே கிடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆக இவர் வந்து வருமான வரித்துறையிலிருந்து அமலாக்கத்துறை வரைக்கும் விசாரணை பண்ணணும். இவர் எது மூணாம் நம்பர் பிசினஸ் பண்றாரா பாலிமர் ராஜா? வேறு பிளாக் சட்டவிரோதமான பிசினஸ் பண்றாரா பாலிமர் ராஜா அப்படின்னு சொல்லி வருமானத்துறை உள்ள வரணும், இன்கம் டேக்ஸ் வரணும், ஏடி வரணும். ஏன்னா இவர் மேல ஒரு பல்வேறு சந்தேகங்கள் வருது. நேரம் வந்து விசாரணை பண்ண இவரை பத்தி என்னென்னமோ சொல்றாங்க. யார் யாரோ இவர் அந்த தொழில் பண்றாரு, இவர் இந்த எந்த தொழில் பண்ணார், இவர் எப்படி இவருக்கு அந்த ஒரு வருமானம் வந்துச்சு, இவர் யார் இயக்கிறா, இவர் யாருக்காவது எந்த அரசியல் கட்சி அமைச்சர் பினாமியா இருக்கிறாரான்னு தெரியல. இவர் உண்மையை வந்து நேர்மையா சம்பாதிக்கிறாருன்னு தெரியல. இவர் வந்து உண்மையானவர் நேர்மையானவர் சொன்னா வட்டிக்கு பணம் கொடுக்குறேன்னா பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும் வட்டி. ஆனா எதுவுமே பண்ணவில்லை. ஏன்? ஒருத்தர் நம்பி கொடுத்த அந்த இடத்தை வந்து இன்னைக்கு நம்பிக்கை மோசடி பண்ணி இது ஏமாத்திருக்காருனால் இதே போல எத்தனை குடும்பத்தை அவர் ஏமாத்தி அழித்திருப்பார், எத்தனை குடும்பம் இன்னைக்கு தற்கொலைக்கு தூண்டிட்டு இருப்பார் இவர். ஆகவே தமிழக அரசு கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் இந்து மக்கள் கட்சி சார்பாக, தோழமைப்பு சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை இதனை கண்டித்து நடத்தப்படும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக.